சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உங்கள் மதில் எப்பொழுதும் எனக்கு முன் இருக்கிறது என்றார். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சியோனே, சியோன சபையே, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, இந்த சூழ்நிலை கடந்து போகிறேன், ஆண்டவருக்கு கண்ணில்லையா, அவர் என்னை நினைக்கலையே, எனக்கு உதவி செய்யலையே, தம்முடைய கரத்தை நீட்டலேன்னு சொல்லி சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில சில யோசனைகள் உண்டாகலாம். அல்லது நீங்கள் கடந்து போகிற பாதைகள் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நேராக இருக்கலாம். கைவிடப்பட்ட அனுபவத்தை போல இருக்கலாம், இருள் சூழ்ந்த அனுபவத்தை போல இருக்கலாம், அல்லது நீங்கள் நடக்கிற பாதைகள் முட்கள் நிறைந்ததாக இருக்கலாம், அல்லது என்ன செய்வேனுங்கிற தெளிவற்ற ச- சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற நமக்கு அடிக்கடி உண்டாகிற ஒரு பயம் என்னன்னா, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோ. அதே சூழ்நிலை தான் இஸ்ரவேல் சபையும் ஆ, அவர்கள் சிறைப்பட்டு போகிற அந்த சூழ்நிலை அங்க எழுதப்பட்ட வார்த்தை தான். ஒருவேளை ஆண்டவர் எங்களை மறந்துட்டாரோ, எங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வந்தவர் அல்லவா, எங்களை இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் அல்லவா, மோசே என்கிற தீர்க்கதரிசிகளை கொண்டு, யோசுவா என்கிற தலைவர்களை கொண்டு எங்களை நடத்தினவர், நியாயாதிபதிகளை ராஜாக்களை கொண்டு எங்களை நடத்தின கர்த்தர், எங்களுக்கு அற்புத அடையாளங்களை செய்து வந்த தேவன், இப்பொழுது நாங்கள் சிறையிருப்பின் நாட்கள் இருக்கிறோமே, அடிமைப்பட்டு கிடக்கிறோமே, ஓ ஆண்டவர் எங்களை மறந்துட்டார், எங்களை கைவிட்டுட்டார் என்கிற நினைவு வந்தபோது அன்றைக்கு இஸ்ரவேல் சபைக்கு சொல்லப்பட்ட அதே வார்த்தையை இன்றைக்கு நமக்கும் கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளாப்பா, த பால் கொடுக்கிற தன் பிள்ளைக்கு அவள் இறங்காமல் இருப்பாளோ? அப்படியே அவள் மறந்து போனாலும், அப்படியே அவள் மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதே இல்லை, நான் எப்பொழுதும் உன் நினைவாகவே இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உன்னை என் உள்ளங்கைகளை வரைந்திருக்கிற உன்னுடைய பிக்சர், உன் பிளான், உன் வாழ்க்கையின் எதிர்காலம் எல்லாம் என் கரத்துல இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீத புஸ்தகத்தை நாம் வாசிக்கிற போது அங்க சொல்றார், என் எலும்புகள் உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே உம்முடைய கண்கள் என்னை கண்டது. தாயின் கருவில நீங்கள் உருவாகிறதுக்கு முன்பாக, அதுல ஒரு சதை வருவதற்கு முன்பாக, அதுல ஒரு எலும்பு உருவாக்கப்படுவதற்கு முன்பாக அவருடைய கண்கள் உங்களை கண்டது. அப்புறம் சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லிடுது, புஸ்தக சுருளில் என்னை பற்றி எழுதியிருக்கிறதே, என்னை பற்றி எல்லாத்தையும் நீங்க பிளான் பண்ணி வச்சிருக்கிறீங்களா ஆண்டவரே, அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்றார். பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை மறக்கலைங்க, கர்த்தர் உங்களை கைவிடல, அவர் எப்பொழுதும் உங்க நினைவா இருக்கிறார். சில நேரத்துல பிசாசு நம்முடைய சிந்தையில சொல்லுவா, அல்லது உங்களுக்குள்ளே சில எண்ணங்கள் தோன்றும், அல்லது உங்களோடு பழகுகிற நபர்கள் சொல்லுவாங்க, அல்லது உங்க அக்கா சொல்லுவாங்க, உங்க தங்கச்சி சொல்லுவாங்க, அல்லது உங்க கூட உற உறவுகள் சொல்லலாம், கர்த்தர் மறந்துட்டாரு, கர்த்தர் இவளை கைவிட்டுட்டாரு, இயேசு இயேசு நம்பி போனா, ஆண்டவர் ஆண்டவர் சொன்னா, ஆலயத்துக்கு விழுந்து கிடந்தா, ஜெபிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா, இன்றைக்கு பாரு அந்த ஆண்டவர் இவளை மறந்துட்டாரு, இவளை கைவிட்டுட்டாரு, இவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யல, இவர் கை தூக்கி விடல, இவருடைய நிலைமையை கண்டு அவருக்கு மன இரக்கமே இல்லை. உங்களை பார்த்து சொல்லலாம். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுக்குள்ள அவிசுவாசம் உண்டாகும், பயம் உண்டாகும், கலக்கம் உண்டாகும். ஆமா, அவர்கள் சொல்லுகிறத போலதான் என் வாழ்க்கை இருக்குது, அந்த நிலைமை தான் என் சூழ்நிலை இருக்குது, என்னை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே, என்னை கேட்பதற்கு ஒருத்தரும் இல்லையே, நான் ஒரு அனாதையை போல இருக்கிறேனே, இந்த ஆண்டவரும் என்னை மறந்துட்டாரு, சூழ்நிலை மனிதர்களும் மறந்துட்டார் நினைக்கிற போது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மறக்கல, என் உள்ளங்கையில உன்னை நான் வரைந்து வைத்திருக்கிற சோத்திரம், உனக்கு நான் எப்பொழுது உன் நினைவாகவே இருக்கிறேன். கர்த்தர் உங்களை குறித்து சொல்லுகிறார். ராமேன் சொல்லுங்க. இஸ்ரவேலை நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்பிராயீமே உன்னை எப்படி நான் கைவிடுவேன், உன்னை அன்பின் கயிறுகளால் என்னை கட்டி வைத்திருக்கிறேனே, நான் உன்னை மறக்கிற தேவன் அல்லன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் என்றைக்கு எந்த பிள்ளைகளும் அவர் மறக்கிறதே இல்லை. சில நேரத்தில் நமக்கு யோசனை இருக்கலாம், ஏன் மறந்துட்டாங்களே, என் நண்பர் மறந்துட்டாங்க, உறவுகள் மறந்துட்டாங்க. சில நேரத்துல அவர்களை மறக்க வைக்கிறது கர்த்தர். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவர்கள் மறக்கும் போதுதான் உங்களுக்கு தெரியும், என் நினைவாக இருக்கிற ஒரு கர்த்தர் உண்டு, எனக்கு ஒரு அற்புதத்தின் வாசல் அவர் திறக்க போறாருங்கிற நாம் விசுவாசிக்க முடியும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எல்லாம் மறந்துட்டா நினைக்கிறீங்களா? எல்லாம் நல்லதுக்கு தான். ஏன்னா உங்களை மறக்காத ஒரு கர்த்தர் இருக்கிறார். உங்களோட பிளான் எல்லாம் அவர் கிட்ட இருக்குது, உங்களோட ப்ளூ பிரிண்ட் அவர் கையில இருக்குது. எப்ப எப்படி நடத்தணும், எங்க கொண்டு போகணும், எங்க உட்கார வைக்கணும், எங்க ஓட வைக்கணுங்கிறதெல்லாம் அவருடைய கரத்துல இருக்குது. ராமேன்னு சொல்லுங்க. ஒருவேளை இங்க நிக்கிற நீங்கள், ஒருவேளை எங்க அம்மாவே என்னை கைவிட்டுட்டாங்க, எங்க அப்பாவே என்னை கைவிட்டுட்டாங்க, என் உறவுகளே என்னை கைவிட்டுச்சு, என்னை யாருமே நேசிக்கல, எல்லாரும் மறக்கடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிற நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, பெற்ற தாய் தன் பாலகனை மறப்பாலோ? ஒருவேளை மறக்கலாம், மறந்து போகலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பிள்ளைகளை விற்று போடுகிற தாய்மார்கள் உண்டு. இன்றைக்கு உலகத்துல விலை உயர்ந்த அன்பாக போற்றப்படுது தாயின் அன்பு. அந்த தாயின் அன்பை இன்றைக்கு பெற்ற பிள்ளைகளை கொலை செய்கிறது.
அசுத்தமான பாவங்களுக்கு விழ செய்கிறது, காசுக்காக விற்று போடுகிற அனுபவம் உண்டு. இன்றைக்கு உலகத்துல போற்றப்படுகிற தாயின் அன்பு இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்குது. ஒருவேளை உங்களை பெற்றவர்கள், உங்களை வளர்த்தவர்கள், உங்களோடு நெருக்கமாக இருந்தவர்கள் ஒருவேளை மறந்து போனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை அப்படி மறக்க மாட்டேன். நான் மறக்கிறதுக்கு நான் மனிதன் அல்ல. அல்லேலூயா. நீங்க மனுஷன முகத்தை பார்க்காம உங்களை அழைத்த தேவன், உங்களை உருவாக்கின தேவன், உங்களை பேர் சொல்லி அழைத்தவர், சோத்திரம், உங்களை எலும்புகள் உருவாக்க உருவாக்கப்படுவாங்களே, உங்களை கண்டவரை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு சொல்றார், உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை என் உள்ளங்கையில வரைந்து இருக்கிற, நான் உன்னை மறக்கிறது இல்லை, உன்னை நான் கைவிடுகிறது இல்லை.
இந்த
அவருக்கு மறக்கவும் தெரியாது, அவருக்கு கைவிடவும் தெரியாது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் ஆராதிக்கிற தேவனுக்கு உங்களை மறக்கவும் தெரியாது, உங்களை கைவிடவும் தெரியாது. அவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை உங்க சூழ்நிலை அப்படி இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோட பிளான் எல்லாம் எங்கிட்ட இருக்குது. அங்க மதில்கள்னு சொல்ற போது இஸ்ரவேல ஆஹ் எருசலேமின் மதிலை குறித்து ஆண்டவர் அங்க சொல்றாரு. இன்னொரு தமிழ் மொழிபெயர்ப்புல எப்படி எழுதியிருக்குன்னா, எப்பொழுதுமே உன் நினைப்பாவே இருக்கிறான்ப்பா. ஆண்டவர் சொல்றாரு, எப்பவுமே உன் நினைப்பாவே இருக்கிற அப்படின்னு ஒரு மொழிபெயர்ப்புல சொல்லுது. ஆனா இன்னொரு மொழி சரியான காரியம் என்னன்னா, எருசலேமில் மதில்கள் அப்படின்னா என்னன்னா, ஸோ மதில்கள் எப்படியுமே பாதுகாப்பை குறிக்கக்கூடியது. நீ பாபிலோன்ல இருந்தாலும் சோத்திரம், உன்னுடைய பாதுகாப்பை குறித்து நான் அக்கறை உள்ளவராக இருக்கிறேன். உன்னை பாதுகாப்பை குறித்து, உன் எதிர்காலத்தை குறித்து நான் அக்கறை உள்ளவராய் இருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல போய் சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை மறக்கலைங்க, ஆண்டவர் உங்களை மறக்கல. எங்க வீட்டுக்காரே என்ன மறந்துட்டாருங்கன்னு நினைக்கிறியா? அவர் மறந்தாலும் உங்களை அவர் மறக்கிறதில்ல. என் மனைவியே மறந்துட்டான்னு நினைச்சாலும், என் பிள்ளைக மறந்துட்டாங்க, என் பெற்றோர் மறந்துட்டான்னு நினைச்சாலும் அவர் உங்களை மறக்கவில்லை. ஒரு ஆமேன்னு சொல்லு.
ஆண்டவர்
எவைகள் எல்லாம் மறக்கிறது இல்லைங்கிறத குறித்து நான் சொல்றேன். மூணு காரியங்களை சொல்லிட்டு பைபிள்ல ஆண்டவர் எதெல்லாம் மறக்கிறது இல்லை அப்படின்னா, முதல் காரியம், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன வார்த்தையும் திட்டங்களையும் தரிசனங்களையும் அவர் ஒருபோதும் மறக்கிறதே இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தால், வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தா, தரிசனத்தை கொடுத்திருந்தா, திட்டத்தை கொடுத்திருந்தா, அதை ஆண்டவர் மறக்கிறதே இல்லை. அது நினைச்சு சரியான நேரத்தில் அதை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. நீங்க வேதாகமத்துல நீங்க எங்க எடுத்தாலும் ஆண்டவர் அழைக்கும் போது அவங்களுக்கு ஒரு திட்டத்தை தரார், ஒரு வாக்குத்தத்தத்தை தரார். நீங்கள் ஆபிரகாமை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துட்டா ஆண்டவர் அவரை ஊர் என்கிற பட்டணத்திலிருந்து அழைக்கிறார். ஆண்டவர் அவருக்கு வாக்குத்தத்தங்களை தருகிறார். உன்னை திரள் ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன்னு சொல்றாரு.
உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்றார். உன்னுடைய சந்ததியிலிருந்து இந்த தேசத்தின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னார். ஆண்டவர் ஆபிரகாமை எழுபத்தைந்து வயதுல அழைக்கிறார். அழைக்கிற போது அவனுக்கு பிள்ளை இல்லை, ஆனா வார்த்தையை கொடுத்துட்டாரு. நூறாவது வயதுல அவர் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றினார், அதை நிறைவேற்றினார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப இந்த காலகட்டம் எதுக்குன்னா, இந்த இடைப்பட்ட காலகட்டம் நம்மை ஆயத்தப்படுத்துவதற்காக, நம்மை பக்குவப்படுத்துவதற்காக. அவர் மறக்கல. சோதரர், என்ன இந்த ஆண்டவர் எழுபத்தைந்து வயதுல கூப்பிட்டார், நானும் வயசான காலத்துல வந்துட்டேனே, வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் நடக்கல. எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு வருஷம் ஆண்டவர் மறந்துட்டாரோன்னு நினைக்கிற போது ஆண்டவர் தம்முடைய வாக்கு தத்தங்களை ஒருபோதும் மறக்கிறவர்கள அதை நிறைவேற்றினார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. யோசேப்பின் வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு தரிசனத்தை தரார், ஒரு சொப்பனத்தை தரார். சோத்திரம், அவனுடைய அரிக்கட்டுகள் உயர்ந்திருக்கிறது போல, அவனுடைய நட்சத்திரத்தை சுற்றிலும் மற்ற எல்லா நட்சத்திரங்களும் தலை கவிழ்ந்து இருக்கிறது போல ஆண்டவர் ஒரு தரிசனத்தை திட்டத்தையும் தரார். ஆனால் சூழ்நிலைகள் பார்க்கிற போது அதுக்கு ஏற்புடையதாக அல்ல. அவருடைய சொந்த சகோதரர்கள் பகைத்தார்கள். அவருடைய பெற்ற தகப்பனார், ஓ நீ எங்களுக்கு மேல ஆளுகை செய்வோம் என்று சொல்லி அவரை பகைக்கிறார். அவர் குழியில தூக்கி வீசப்பட்டார், எகிப்தியர் கையில விற்கப்பட்டார். ஸோ எகிப்துக்கு அங்க வேலைக்காரனாக போனார். அங்க போன இடத்துல அவர் மேல பழி சொல், பொய் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு அவர் சிறைச்சாலையில தள்ளப்பட்டார். இந்த காலங்கள்லாம் கடந்து வருகிற போது அவன் யோசித்திருக்கலாம், ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறாதோ, அவர் மறந்துட்டாரோ, என்னை கைவிட்டுட்டாரோ, அல்லது நான் கண்ட சொப்பனம், நான் கண்ட தரிசனம், ஆண்டவர் கொடுத்த வார்த்தை சோத்திரம் அது பொய்யோ, அல்லது என்னுடைய கற்பனையோ, அல்லது நானே அப்படி நினைச்சுட்டான்னு சொல்லி அவன் யோசித்திருக்கலாம். ஆண்டவர் சரியான நேரத்துல அவர் தம்முடைய ஊழியக்காரர்களை அனுப்பி அவன் கையின் கட்டுகளை அறுத்து ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போனார். கர்த்தர் அவனை எகிப்தின் அதிபதியாக கர்த்தர் மாற்றினார். அவனுக்கு கொடுத்த திட்டத்தை, தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். அவன் தரிசனத்தை கர்த்தர் மறக்கல. ராமேன்னு சொல்லுங்க. அங்க சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறார். தோழா, இப்படி பாத்துக்க, நான் உனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், நீ எனக்கு என்ன பண்ணு, நான் செய்யாத குற்றத்துக்காக சிறைச்சாலையில இருக்கிறேன், நான் தப்பு பண்ணல, நீ போய் என்ன பண்ணு, ராஜா கிட்ட எப்படியாவது சொல்லி என்னை எப்படியாவது காப்பாற்றுன்னு சொல்றார். ஓகே ஃப்ரெண்டு, நான் உனக்கு உதவி செய்ய வேற யாருக்கடா உதவி செய்ய போறேன்னு சொல்லி போனான். போனவன் மறந்துட்டான். நீங்க அப்படி சில நபர்களை எதிர்பார்த்திருந்து மறந்து போனாலும் கர்த்தருக்கு தெரியும் எப்ப அவனுக்கு ஞாபகப்படுத்தணும்னு சொல்லி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறியா? எப்ப ஞாபகப்படுத்த அது அவருடைய வேலை.
இப்போ ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருது, சொப்பனத்துக்கு அர்த்தம் தெரியல. இப்ப இந்த ஃப்ரெண்டுக்கு ஞாபகம் வருது, ஐயோ நான் மறந்துட்டேனே. ரெண்டு வருஷம் மறந்துட்டார். எத்தனை வருஷம் மறந்துட்டார்? இப்ப மறந்ததுக்கு அப்புறம் இப்ப யோசனை வருது, ராஜாவே யோசேப்புன்னு ஒரு சகோதரர் இருக்கிறான், அவன் என் நண்பன், நான் விடுதலையாக்கப்படுவேன் என்று அவன் எனக்கு முன் குறித்து சொன்னா, அவன் சொன்ன எங்கள் சொப்பனங்களுக்கு அவன் விளக்கம் கொடுத்தான், அவன் சிறைச்சாலையில இருக்கிறான், அவன் ஒரு குற்றம் செய்யவில்லைன்னு சொல்லும் போது இப்ப யோசேப்பை விடுதலையாக்குவதற்காக ராஜா ஆட்களை அனுப்பினார். இப்ப நல்லா கவனிங்க சோதர, சூழ்நிலைகள்ல நீங்க மறந்து போயிருக்கலாம், ஆண்டவர் மறக்கல. எப்ப ஞாபகப்படுத்தணும்னா அதை அவர் அப்ப ஞாபகப்படுத்துவார். சொல்லுங்க பக்கத்துல, ஆண்டவருக்கு தெரியும் எப்ப யார் யாருக்கு எதை ஞாபகப்படுத்தணும் அவருக்கு தெரியும். அவர் உன்னை மறக்கல. யோசேப்புக்கு கடைசி நம்பிக்கையும் போயிருக்கலாம், நம்ம வாழ்க்கை ஜெயிலே முடிஞ்சிருச்சுடா, இந்த களி சோறு தின்னே நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கலாம். கர்த்தர் தம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு திட்டத்தை தந்திருந்தார்னா, ஒரு தரிசனத்தை தந்தா கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆபிரகாமுக்கு சொன்னாரு, உன்னுடைய சந்ததி எகிப்தில் அடிமையா போவாங்க, நானூறாவது வருஷத்துல நான் விடுதலையாக்குவேன்னு சொன்னார். எப்ப? ஆபிரகாம். ஆபிரகாம் முடிந்து ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, அதுக்கப்புறம் அவங்க எகிப்துக்கு போறாங்க, அங்க அடிமையாக்கப்பட்டாங்க. நானூறாவது வருஷம் வருகிற போது, அந்த நாள் வந்தபோது கர்த்தர் நினைவு கூர்ந்து எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்களை விடுதலையாக்கினார். காரணம், அவர் சொன்ன வார்த்தைக்கு அவர் தான் உத்தரவாதி. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் பொய் சொல்றதுக்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் மறதியின் தேவன் அல்ல. ஒரு ஆமென் சொல்லுங்க. சரியா நானூறாவது வருஷத்துல கர்த்தர் விடுதலை ஆக்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தருவேன்னு சொன்னார். அதே போல பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தந்தாரு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் யார் யாருக்கு என்னென்ன வார்த்தைகளை சொன்னாரோ அதை அப்படியே நிறைவேற்றினார். தாவீதுக்கு சொன்னார், உன்னுடைய சந்ததியில எப்பொழுதும் ஒரு விளக்கு அணையாமல் இருக்கும், ஒரு ராஜாவனை ஏற்படுத்தி கொண்டே இருப்பேன்னு சொன்னார். கடைசி வரைக்கும் அவன் சந்ததியில கர்த்தர் ராஜாக்களை எழுப்பி கொண்டே இருந்தார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. தாவீதுக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் அவருடைய மகன் சொல்றாரு, சாலமோனு, எங்க அப்பாவுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, எங்க அப்பாவுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை தரையில கீழே விழுந்து போகல, அதை அப்படியே நிறைவேற்றினார். காரணம், என் தேவன் ஒரு வார்த்தையை சொன்னா அதை காப்பாற்றுவதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சில நேரத்துல கேப் விடும், சில நேரத்துல காலதாமதம் ஆகும். என்னடா ஆண்டவர் சொன்னாரு, தரிசனம் தந்தாரு, வாக்குத்தத்தம் தந்தாரு, நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னாரு, இதை நிறைவேற்றுவேன்னு சொன்னாரு, ஆனாலும் காலங்கள் கடந்து போகுது, இது நிறைவேறாமல் இருக்கிறது, என்னோட சூழ்நிலை பார்த்தா அது ஒன்றும் ஏற்புடையதா இல்லையே நீங்க யோசிக்கலாம். ஆண்டவர் அந்த காலகட்டத்தில் அவர் என்ன செய்யறாருன்னா, ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்த திட்டங்களை கொடுத்த தம்முடைய பிள்ளைகளை அந்த திட்டத்துக்கு பாத்திரவான்களாய் மாற்றும்படிக்கு அந்த காலகட்டத்தில் அவர்களை உருவாக்கி கொண்டிருந்தார், அவர்களை பலப்படுத்தினார். அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் புடமிட்டு அவர்கள் வாழ்க்கையில் இருந்த அசுத்தங்களை கர்த்தர் நீக்கி கர்த்தருக்கு ஏற்புடையவர்களாக கனி கொடுக்கிற திராட்சை செடிகளாக கர்த்தர் அவர்களை உருவாக்கினார். ஒரு ஆமென் சொல்லுங்க. டைம் லேட் ஆகுதுன்னா பயப்படாத, உன்னை ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க சீக்கிரம் உருவாக்கிட்டுனா சீக்கிரம் அச்சீவ் பண்ணிடுவீங்க. நீங்க லேட்டாதான் வருவேன், லேட்டாதான் எந்திரிப்பேன், என்னாலெல்லாம் முடியாதுன்னா ஆண்டவர் லேட்டாதான் செய்வாரு, லேட்டாதான் கிருபை பாராட்டுவாரு. நீங்க உடனே உடனே கீழ்ப்படிந்தீங்கன்னா அடுத்த படிகளுக்கு ஆண்டவர் கொண்டு போவார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எதுக்கு ஆபிரகாமுக்கு இருபத்தஞ்சு வருஷம் அவனை விசுவாச வீரனாய் மாற்றுவதற்காக, யோசேப்புக்கு அவ்வளவு காலகட்டம் அவனை பரிசுத்தவானாய் மாற்றுவதற்காக. ஆண்டவர் காலதாமதம் பண்றாருன்னா அவர் மறந்துட்டாருன்னு என்ற அர்த்தம் அல்ல, என்னை செதுக்கிட்டு இருக்கிறார்னு அர்த்தம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல பாருங்க, ஆண்டவர் உங்களை செதுக்கிட்டு இருக்கிறாரா? செதுக்கிற காலத்துல தான் பிசாசு வந்து சொல்லுவான், ஆண்டவர் உன்னை மறந்துட்டாரு, இல்லைன்னா உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஆண்டவர் உன்னை அழைச்சிருந்தாருன்னா உனக்கே இவ்வளோ பாடு வருது, ஆண்டவர் வார்த்தை சொல்லியிருந்தானா உனக்கே இவ்வளோ வருனா. ஆண்டவர் அந்த வார்த்தைக்கு பக்குவப்படுத்துவதற்காக யோசேப்புக்கு குறித்து சொல்லுதுல சங்கீத புஸ்தகத்துல, அந்த வார்த்தை நிறைவேறதுக்காக ஆண்டவர் அவனை இரும்பு சங்கிலிகளாலே கட்டி வைத்திருந்தார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க யாருக்கு என்ன வார்த்தை சொன்னாரும், மனாவா மனாவுக்கு குழந்தையை தருவேன்னு சொன்னார், நிறைவேற்றினாரா நிறைவேற்றலா? சகரியா எலிசபெத்துக்கு பிள்ளை தருவேன்னு சொன்னார், நிறைவேற்றினாரா நிறைவேற்றலையா? அவர் தம் சொன்ன வார்த்தைக்கு அவர் உத்தரவாதியாக இருக்கிறார். நாம் உண்மை உள்ளவர்களாக இல்லாமல் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் உங்களை மறக்கலைங்க, வார்த்தையை மறக்கல. ஆபிரகாமே அவர் உன்னை மறக்கல. சோதர யோசேப்பே அவர் உன்னை மறக்கல. இஸ்ரவேல் ஜனமே அவர் உன்னை மறக்கல. அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் இன்னும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இங்க பாரு, நான் உனக்கு இந்த தேசத்தை பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கொடுத்தேன், இங்க வந்து நீ விக்கிரகாரத்தை பண்ணி அசுத்தத்தை பண்ணினா நான் உனக்கு எச்சரிச்சுட்டே இருப்பேன், வார்த்தையை கொடுத்துட்டு மனம் திரும்பிரு, அப்படி திரும்பாமல் போனால் நான் திரும்ப உன்னை சிறையிருப்புக்கு கொண்டு போவேன் அப்படின்னு சொன்னார். அதே போல அந்த வார்த்தையும் அவர் நிறைவேற்றினார். எழுபது வருஷம் நீ பாபிலோன் அடிமையா இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். ஏசாயா கொண்டு சொல்றாரு, சோத்திர கோரேஸ் என்கிற ஒரு ராஜாவை எழுப்புவேன், அந்த ராஜா உங்களை எழுபது வருஷத்தின் முடிவில் அவன் கரெக்டா உங்களை அனுப்புவான், வெள்ளி பொக்கிஷத்தெல்லாம் கொடுத்து தேவாலயத்தை கட்டுறதுக்கு அனுப்புனான். அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லுகிற போது கோரேஸ் என்கிற ராஜாவே இல்லை. அப்ப பா வா இவங்க இனி சிறைப்பட்டே போகல.
சோத்திரம். நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்பாக கோரேஸ்ங்கிற பேரை சொல்லி இப்படி ஒரு ராஜா வருவான், அவன் தான் உங்களை விடுதலாக்கினான். இவங்க சிறைப்பட்டு போன காலம் பாபிலோனியர்களின் காலம். கோரேஸ் ராஜா, அடுத்த மேதிய பெருசிய ராஜா, அப்படி ஒரு அரசாங்கமே இல்லை. அன்றைக்கு பாபிலோன் தேசம் தான் உயர்ந்ததா இருந்தது. ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர் சரியாக நிறைவேற்றினார். எப்படி எகிப்திலிருந்து நானூறு வருஷமோ அதே போல பாபிலோனிலிருந்து எழுபதாவது வருஷத்துல விடுதலையாக்கினார். அவர் சொன்ன வார்த்தையின்படியாக கோரேஸ் என்கிற ராஜா அதே பெயர்ல எழும்பினார். அந்த ராஜா பொக்கிஷ சாலைகளை திறந்து வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து போய் உங்கள் தேவாலயத்தை கட்டுங்கன்னு சொல்லி இஸ்ரவேல் யூத ஜனங்களை அவன் விடுதலையாக்கினான். ஒரு வார்த்தையை சொன்னா அவர் மறக்க மாட்டார்.
ஆண்டவர் ஒரு ஆமென் சொல்.
நம்ம மறந்து போயிருக்கலாம், நம்முடைய தரிசனத்தை மறந்து போயிருக்கலாம், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை மறந்து போயிருக்கலாம், அவர் உங்களோடு கூட பேசின காரியங்களை நீங்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் மறக்காம நினைச்சு நினைவுல வைத்துக்கிட்டே இருக்கிறார். ஆண்டவர் மறக்க மாட்டார். ராமே சொல்லுங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் செஞ்சவர் உங்களுக்கு செய்யாம போயிருவாரா? நீங்கள் ஆபிரகாமை காட்டிலும் மேன்மையானவர்கள். ஏன்னா ஆபிரகாமுக்கு யோசேப்புக்கு மோசேக்கு இயேசுவின் ரத்தம் சிந்தப்படலை, ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தான் சிந்தப்படுது. இன்னைக்கு நாம் இயேசுவின் ரத்தத்தினால விலை கொடுத்து வாங்கப்பட்டு இருக்கிறோம். அவர்கள் அப்பா பிதான்னு கூப்பிட முடியாது, ஆனா நீங்களும் நானும் அப்பா பிதான்னு கூப்பிட முடியும். சோத்திரம் சொல்லுங்களேன். அப்ப அவர்களை காட்டிலும் பாக்கியவான்களா மேன்மையானவர்களா? அப்ப அவங்களுக்கே மறக்காதவர், அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றின கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுவாரா, நிறைவேற்றாமல் போவாரா? ஆனா கேப் ரொம்ப ஓவரா இருக்கிறதே ஆண்டவரே அப்படின்னா, ஆண்டவர் உங்களை வந்து கீழ்ப்படிவதற்கு பழக்கப்படுத்துகிறார், உங்களை உருவாக்குகிறார். நீங்கள் உருவாகாம அதை நீங்க அடைய முடியாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்கு இடம் கொடுங்க, அவர் உருவாக்குவதற்கு இடம் கொடுங்க. சீக்கிரம் உருவாகிட்டீங்கன்னா உங்களுக்கு வைக்கிற வாக்குத்தத்தங்களை திட்டங்களை சுதந்திரித்துக் கொள்ளலாம். கொஞ்சம் முரட்டாட்டம் பண்ணீங்கன்னா அவர் ரொம்ப கரடானாரு, அவரும் முரட்டாட்டம் பண்ணுவார். அல்லேலூயா. ஏன்னா அவர் உங்களுக்கு அப்பா. ராமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் ரெண்டாவது எதை மறக்க மாட்டார்னா, ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களின் தேவைகளை சந்திப்பதற்கு அவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய ஜ- அழைத்த பிள்ளைகளுடைய தேவைகளை, வாக்குத்தத்தங்களை, தரிசனங்களை, திட்டங்களை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் தேவைகளை சந்திக்கிறதுக்கு அவர் மறக்கவே மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து விடுதலை ஆக்கினார். விடுதலை ஆக்கி வந்த தேவன் கானானுக்கு போய் சேர்க்க வேண்டிய அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல அவருக்கு வேண்டிய பாதுகாப்பை, அவருக்கு வேண்டிய போஜனத்தை, அவருக்கு வேண்டிய தண்ணீரை, அவருக்கு செய்ய வேண்டிய யுத்தத்தை எல்லாம் கர்த்தரே செய்தார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. வனாந்தரத்துல போறோமே, என்ன புசிப்போம்? அவர்கள் தேவைகளை அறிந்திருக்கிறவர். நல்லா கவனிங்க.
அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளையும் போஷிக்கிற தேவன். பக்கத்துல காக்காவையே போஷிக்கிறாரு, உன்னை போஷிக்க மாட்டாரா? பூக்களையே உடுத்து வைக்கிறவரு உன்னை உடுத்து வைக்க மாட்டாரா? உன் தேவைகளை சந்திக்க மாட்டாரா? உன் பிரச்சனைகளுக்கு பதில் தர மாட்டாரா? நீங்க ஜெபித்து கேட்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஆதாம் ஏவாளை உருவாக்குவதற்கு முன்பாகவே, படைப்பதற்கு முன்பாகவே அவனுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து ஏற்கனவே எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு தான் அவனை உண்டாக்குறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஐயோ, ஆதாம் ஏவாள் வேற வந்துட்டாங்க, இவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்லாம் யோசிக்கல. அவர் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை தந்தார், காடையை தந்தார், தண்ணீரை தந்தார். அவர்கள் ஒருத்தரும் பலவீனமா இருக்கல. ஏன்னா அவங்க நடந்து போகணும். நடக்கும்போது அவர்கள் பலவீனப்படுவார்கள் என்று அறிந்து அவர்கள் கால்களை பலனுள்ளதாய் கர்த்தர் மாற்றினார். அவர்களுக்கு விரோதமாய் யுத்தங்கள் வந்தபோது, சத்துருக்கள் மேற்கொண்டு வந்தபோது, இந்த ஜனங்களுக்கு யுத்தம் பண்ண தெரியாது என்று கர்த்தரே அவர்களுக்காக யுத்தம் பண்ணி அவர்களுக்கு ஒரு ஜெயக்கொடியை ஏற்றினார். ஜனங்கள் அவர்களை கண்டு பயந்தார்கள். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நீ இயேசுடைய புதிய ஏற்பாட்டில் வந்து பாருங்க, இயேசு ஜனங்களின் தேவைகளை அறிந்திருந்தார். சோத்திரம். அவனுக்கு சுகம் வேண்டும் என்பதை அறிந்திருந்தார். இந்த ஜனங்கள் பசியால திரும்பி போவார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு அற்புதங்களை செய்து புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை கொடுத்தார். இந்த ஜனத்துக்கு விடுதலை தேவை என்பதை அறிந்து விடுதலை தந்தார். இவர்களுக்கு சுகம் வேண்டும் என்பதை அறிந்து அவர்களை கர்த்தர் சுகப்படுத்தினார். அவர்களுக்கு திராட்சரசம் தேவை என்பதை அறிந்து அவர்களுக்கு திராட்சரசத்தை உண்டாக்கி தந்தார். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களின் தேவைகளை அறிந்திருக்கிறவர். அவர் மறக்கிறவர் அல்ல. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம்முடைய நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம்முடைய மழையை வருஷிக்க பண்ணுகிறார். ஆகாரத்தை தருகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவர் மறக்கல. தம்முடைய பிள்ளைகளின் தேவைகளை அவர் மறக்கிறவரே அல்ல. பக்கத்துல பார்த்து சொல்ல, ஆண்டவர் என் தேவை உங்களுக்கு என்ன தெரியும், என் சூழ்நிலை உங்களுக்கு கடந்து வந்தால் தெரியும், எவ்வளோ பண தேவை இருக்குது, எங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி இருக்குது, எங்களுக்கு எவ்வளோ சரீரத்தில் பலவீனம் இருக்குது, நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் மறக்கலை. ஆண்டவர் அதை நிச்சயம் தேவைகளை சந்திப்பார், ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக சொத்தர் கண்மலை உடைத்து அதிலிருந்து நீரூற்றை புறப்பட பண்ணுவார். அவர் ஐந்தப்ப ரெண்டு மீன் போது அதை ஐயாயிரம் பேர் போஷிக்க பண்ணுவார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவருக்கு முன்பாக உங்க குறைவுகள்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல.
ஸோ உங்களை போஷிப்பார், உடுத்து வைப்பார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்புறம் ரெண்டாவது, அவர் எதை மறக்கிறல? நம்முடைய நீடு, தேவை என்ன என்பதை அவர் மறக்கிறதே இல்லை. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. மூணாவது ஒரு கருத்து சொல்லி நம்ம முடிக்கலாம். மூணாவது, நாம் செய்கிற எந்த செயலையும் அவர் மறக்கிறதே இல்லை. நீங்க எதை செஞ்சாலும் அவர் மறக்காம கணக்கு வச்சுட்டே இருப்பார். தர்மத்தை குறித்து பேசுறார், ஜபத்தை பற்றி பேசுறார், உபவாசத்தை பற்றி பேசுறார், மன்னிப்பை பற்றி பேசுறார், பரலோக ராஜ்யத்துக்காக பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிற குறித்து பேசுறார். அப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் நாம் செய்கிற செயல்களை அவர் மறக்கிறதே இல்லை. நீங்க தெய்வ சமூகத்துல அந்தரங்கத்துல வடிக்கிற கண்ணீரை, நீங்க பண்ணுகிற ஜபத்தை அவர் மறக்கல. அவருக்கு முன்பாக நீங்க வைத்த விண்ணப்பங்களை அவர் மறக்கல. நீங்க தெய்வ சமூகத்துல புசியாமல் குடியாமல் உபவாசம் இருக்கிறத அவர் மறக்கல. நீங்கள் பண்ணுகிற ஏழைகள் செய்கிற தான தர்மங்கள் மனுஷனுக்கு தெரியாமல் இருக்கலாம், யாரும் உங்களை புகழப்படாமல் இருக்கலாம், நீங்க ரொம்ப பிரபலமான நபராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை நினைத்திருக்கிறார். நீங்கள் ஏழைகளுக்கு இறங்குகிற கர்த்தர் மறக்காமல் இருக்கிறார். நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்காக கிரயம் செலுத்துவதை, நீங்க பரலோக ராஜ்யத்துக்காக ஓடுவதை, சுவிசேஷம் சொல்லுவதை, சோத்திர மற்றவர்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர் மறக்காமல் இருக்கிறார். உங்களுக்காக பரலோகத்தில் ஒரு பொக்கிஷத்தை சேர்த்து வைத்துக்கிட்டே இருக்கிறீங்க. சோத்திர எபிரேயர்ல நாம் வாசிக்கிறோம், நீங்கள் பரிசுத்தவான்களுக்காகப்பட்ட பிரயாசங்களை மறக்கிறதுக்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. நீங்கள் விதவைகளுக்கு மன இறங்குகிற போது, நீங்கள் திக்கற்றவர்களுக்கு மன இறங்குகிற போது, அல்லது உடைந்து போன குடும்பத்துக்கு நீங்கள் உதவி செய்கிற போது, நீங்கள் செய்த எந்த ஒரு நன்மையான செயலையோ ஆண்டவர் மறக்காமல் கணக்கு வைத்து அதற்கான பிரதிபலன்களை தர அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு ஆமென். நியாய தீர்ப்பு நாள்ல நடக்கிற காரியத்தை சொல்கிறார். ஐயோ, நான் பசியா இருந்தேன், நீங்க எனக்கு என்ன பண்ணீங்க? ஆகாரம் கொடுத்தீங்க. நான் தாகமா இருந்தேன், எனக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தண்ணி கொடுத்தீங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், என்னை நீங்க விசாரிக்க வந்தீங்க. நான் ஜெயில இருந்தேன், என்னை பார்த்து ஆறுதல் சொன்னீங்களே. அப்ப கேட்கறாங்க, ஆண்டவரே எப்பொழுது ஐயா நீர் வியாதியா இருந்தீங்க, நீங்க எப்போது நீங்க சுகவீனமா இருந்தீங்க, எப்ப ஜெயில இருந்தீங்க, எப்ப பசியா இருந்தீங்க கேட்கறாங்க. ஆண்டவர் சொல்றார், இந்த சிறு இருள் யாருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்யுங்க. அப்படின்னா என்னன்னா, ஆண்டவர் அதையெல்லாம் கணக்கு வைத்திருக்கிறார். நான் உதவி செஞ்சேங்க, என்னை மறந்துட்டாங்க, நான் கூட இருந்தேங்க, நான் தாங்க இதெல்லாம் பார்த்தேன், யாருக்கு தெரியாதுங்க. நீங்கள் அந்தரங்கத்துல செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் தம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறார். நிச்சயம் பிரதிபலன் பூமியிலும் உண்டு, பரலோகத்திலும் உண்டு. நியாய தீர்ப்பினால் அது கணக்கு வைக்கப்படுகிறது. கொர்நேலியு என்கிற மனுஷன் ஜெபித்துக்கிட்டு இருக்கும் போது தேவதூதன் இறங்கி வந்து சொல்றான், கொர்நேலியுவே, உன் ஜெபமும் ஒரு தான தர்மங்களும் தேவனுடைய சமூகத்தில் நினைப்பூட்டப்பட்டு இருக்கிறது. நீங்கள் மனிதர்களுக்காக அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கிற கஷ்டப்படுற நீங்க எடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். அவர் மறக்கல. அதுக்கு வேண்டிய பிரதிபலன்களை கர்த்தர் உங்களுக்கு தருவாரு.
வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு வசனத்தை வாசி முடிக்கலாம். பதினான்கு பதிமூணு. நீங்க நாம் செய்கிற கிரியைகள் அவர்களோடு கூட போகும். நீங்க பூமியில என்ன நற்கிரியை செய்கிறீர்களோ அது உங்களோடு கூட வரும். அதற்கான பலனை ஆண்டவர் பரலோகத்திலும் தருவாரு. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் நாம் செய்கிற எந்த செயலையும் மறக்கல. சரிங்களா? நீங்க எப்படிப்பட்ட செயலை செய்றீங்கிறது அதுவும் ரொம்ப முக்கியம். நான் இப்ப சொன்னதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். நாங்க ஒருத்தனை ஏமாத்தினேன், வஞ்சித்தேன், அவனை வேலை விட்டு தூக்குறதுக்கு நான் தான் காரணமா இருந்தேன், சோத்துறேன், நான் தான் பொய் சொன்னேன், நான் தான் அதை எடுத்துட்டு வந்தேன், அவ பேர்ல போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்க ஏதாச்சும் நீங்க பண்ணீங்கன்னா அந்த செயலையும் கர்த்தர் ஞாபகத்துல வச்சிருப்பார். அது எப்படி பாஸ்டர்னா, அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் பசியா இருந்தேன் எனக்கு சோறு கொடுக்கல, நான் தாகமா இருந்தேன் எனக்கு நீ தண்ணீர் கொடுக்கல, நான் வியாதியா இருந்தேன் நீ விசாரிக்கல அப்படின்னு சொல்லிடுறா. அவங்களும் ஆச்சரியமா கேக்குறாங்க, எப்போ ஆண்டவரே இப்படி செஞ்சீங்க? இந்த சிறியரில் யாருக்கு எதை செய்தீர்களோ அது நீ எனக்கு செஞ்ச. ராமேன்னு சொல்லுங்க. அப்ப நான் செய்கிற நல்ல விஷயமோ தீமையான விஷயமோ அதை ஆண்டவர் மறக்காம அதுக்கு பிரதிபலன் தர்றார். நீங்க நன்மையை விதைங்க. சோத்திரம், ஆவிக்குரிய காரியங்களை நீங்க அறுவடை செய்வீங்க, பரலோகத்தின் காரியங்களை நீங்க அறுவடை செய்வீங்க, தேவனுடைய நன்மைகளை புசிப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ராமேன்னு சொல்லுங்க. சோத்திரம், மறுபடியும் சொல்றேன், ஆண்டவர் உங்களை மறக்கலை, உங்களை கைவிடலை. உங்க பெற்ற தாயும் தகப்பனும் மறந்தாலும் கைவிட்டிருந்தாலும் அவர் சொல்றாரு, அவர்கள் மறந்துட்டாலும் நீ கவலைப்படாதம்மா, கவலைப்படாத மகனே, நான் உன்னை என் உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன், நான் உன்னை மறக்கலை. ராமேன்னு சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் எதெல்லாம் மறக்கல? ஒண்ணு, அவர் தம் சொன்ன வார்த்தையை, தரிசனத்தை, திட்டத்தை நிறைவேற்ற அவர் மறக்க மாட்டார். ரெண்டாவது, அவர் என்ன மறக்க மாட்டார்? நம்முடைய தேவைகள் இன்னதென்று அறிந்திருக்கிறார், அதை மறக்காம நமக்கு செய்வார். மூணாவது காரியம், ஆண்டவர் நாம் செய்கிற செயல்களை மறக்காமல் பிரதிபலன்களை நமக்கு தருவார்.